சுத்த பச்சை அரிசி இதால் ரெண்டு சுள்ளு போட போகிறோம். ஒன்று, ரெண்டு. இதை வந்து அரை மணித்தியாலம் நல்லா ஊற விடணும் தண்ணியில். அதுக்கப்புறம் இதை கழுவி சுத்தப்படுத்தி எடுக்கணும். இது வந்து முருக்கமிலை, முருங்கையில். இது வந்து கறிவேப்பிலை. இப்போ அரை மணித்தியாலத்துக்கு பிறகு அரிசி நல்லா ஊறிட்டுது. இதை இன்னொருக்கா கழுவி எடுக்கணும். இப்போ ரெண்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன். அதோடு சேர்த்து நெய், அதோடு சேர்த்து பனை வெல்லம். இப்போ இந்த வெல்லத்தை வந்து தேங்காய் பாலுக்கு போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ நான் இந்த பனை வெல்லத்தை இதுக்கு போட போகிறேன். உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம். நான் கொஞ்சம் கூட இனிப்பு வேணும், அதுக்காக இது போடுறேன். உங்களுக்கு குறைய வேணும்னு சொன்னால் குறைய போடலாம். அப்படியே போட்டுட்டு இதை அப்படியே ஊற வைக்கணும். இப்போ முருக்கமிலையும் கறிவேப்பிலையும் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு இதை அரைச்செடுக்க போகிறேன். இப்போ இது அரைச்சாச்சு. இதை அப்படியே வச்சுட்டு இப்போ நாங்கள் அரிசி எடுத்து கழுவிட்டு அதை வந்து அடுப்பில் வச்சு காய்ச்சுவோம். அரிசியை இப்போ போடுறேன். போட்டுட்டு அடுப்பு போடுவோம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுவோம் அரிசி அவியறதுக்கு. இப்போ வந்து அரிசி ஓரளவு அவிஞ்சு கொண்டு வரும்போது இப்போ நான் அந்த இலை தண்ணியை வந்து இதுக்கு ஊற்ற போகிறேன். பச்சை மணம் இல்லாமல் அவிய விடணும் நல்லா. அதிலேயே அந்த அரிசியும் அவியணும். இதை அப்படியே மூடி விடுவோம். இப்போ அரிசி கொஞ்சம் அவிஞ்சிட்டுதான்னு பார்ப்போம். கொஞ்சம் அவிய இருக்குது. அதுக்குள்ளே இந்த இலை கொஞ்சம் முருக்கமிலையையும் கறிவேப்பிலையும் இப்படி கொஞ்சம் தூவுவோம். அப்போ தான் அது இலை கஞ்சி என்று தெரியும். இன்னும் கொஞ்சம் அவிய விடுவோம். இப்போ எடுத்துட்டு இப்போ நல்லா அவிஞ்சிட்ட இந்த பருவத்தில் கரைச்சி வச்சிருந்த பனை வெல்லத்தையும் மில்கையும் விட போகிறேன். இது ரெண்டாவது பெட்டிப்பால். அதுக்கு அளவாக உப்பு போடணும். எல்லாம் போதும். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விடுங்க. இதை அப்படியே மூடி விடுங்க. இப்போ நல்லா எல்லாம் அவிஞ்சு பச்சை வாசம் எல்லாம் போயிட்டுது, இலையோட பச்சை வாசம் எல்லாம். இப்போ நான் ஒரு கொஞ்சோண்டு நெய் வாசத்துக்கு விடுறேன். கொஞ்சம் கணக்கு போடக்கூடாது, இலக்கஞ்சி தானே அது. அதோடு சேர்த்து ஏலக்காய் பவுடர், ஒரு கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் வாசனைக்கு.
எடுத்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டால் இலக்கஞ்சி ரெடி. நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பாருங்க. அப்படியே என்னோடய ஸ்டைலில் செய்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால்.